எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி என்பர்களே, கிரகங்களினுடைய அம்சத்தையும், அதாவது D1 chart ராசி கட்டத்தையும், D9 என்று சொல்லக்கூடிய நவாம்ச கட்டங்களையும் பொது விதிகளின் அடிப்படையிலே ஆராய்ந்து கொண்டிருந்த போது ஒரு 10 நாட்களுக்கு சில விஷயத்தை கவனத்தோடு செயல்படுத்த வேண்டும் என்று நிச்சயமாக கிரகங்கள் நமக்கு அறிவுறுத்துகிறது என்பதை பற்றிய சிறு விளக்க குறிப்புகளோடு உங்களுக்கு இந்த பதிவை தருகின்றேன். இதிலே ஒரு யோகம் என்பது அமைகிறது. அது பிசாசு யோகம் என்று சொல்லப்படும். பிசாசு என்றால் எதையுமே கண்மூடித்தனமாக ஏதோ ஒன்றை செய்துவிடும், அதனால் பயப்படுவார்கள். கண்மூடித்தனமான விஷயங்களில ஈடுபடக்கூடாது. சரி, அது என்னவென்று பார்ப்போம். அதில் சிக்கிய எதிரிகள் சிதைவது உறுதி. நீங்கள் சிக்கக்கூடாது. எதிரிகள் தானாக சிக்குவார்கள். சிக்க வைத்துவிட்டு நீங்கள் அந்த சிக்கலிலிருந்து ஒதுங்கி இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டும். இது எப்படி, இதற்கு பரிகாரம் என்ன என்பதை பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத மகர ராசி என்பது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு முழுவதும் கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்து உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். அன்பு நேயர்களே, மகர ராசி என்பர்களே, ஏழரை சனியினுடைய பிடியிலிருந்து வெளிவந்த காலம் 29 மார்ச் 2025 திருக்கணிதத்தின் அடிப்படையில் என்றாலும் கூட சில சங்கட சங்கோஜ செய்திகள் உங்கள் காதுகளுக்கு வரும்போது சில வருத்தம் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்றால் வருத்தத்திற்கு வாய்ப்பே இல்லாமல் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் நீங்கள் காத்திருந்த வலை, விரித்திருந்த வலையிலே சிக்கிய எலிகளாக, நீங்கள் வைத்த பொறியிலே சிக்கிய விஷ ஜந்துக்களாக உங்களுக்கு செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு. இந்த பிசாசு யோகம் பயங்கர பிசாசு யோகம். ஏனென்றால் சாதாரணமாகவே மூன்றாம் இடத்திலே ஒரு கிரகம், பெரும்பாலும் சனி ராகு இருக்கும்போது ஏதேனும் ஒன்று இருந்தால் சிறப்பு. ஆனால் சனி குரு ராகு என்ற ஒரு இணைவு, இங்கே குரு அங்கு இருக்காது. ஆனால் குருவினுடைய வீட்டிலே சனி. எப்படி குருவினுடைய இணைவு அற்புதமாக இந்த 10 நாட்களிலே அமைகிறது என்றால், ஏப்ரல் 28 வரை குருவின் மீது சனி பகவானுடைய அந்த பார்வை பிடி, மூன்றாம் பார்வை பிடி, கரத்தால் கிட்ட பிடித்திருக்கக்கூடிய அந்த அற்புதம். ஆகையினால் இது பிசாசு யோகம். பிசாசு யோகம் என்றால் என்ன என்று சுருக்கமாக பார்த்து விடலாம். பிசாசு யோகம் என்பது வேறு ஒன்றுமல்ல, கிரகங்கள் இணைவை வைத்து பிசாசு யோகம் ஏற்படும். பல நிலைகளிலே சந்திரன் இருக்கக்கூடிய நிலை 6, 8, 12 சில நிலைகளிலே பிசாசு யோகத்திலே அமையும்.
அல்லது ராகு சனியோடு இணைந்து இருப்பது பிசாசு யோகத்தை தரும். எப்போதோ ராகு சனி இணைந்தாலே கேதுவும் அதனுடைய பார்வை என்பது இருக்கும். ஆகையினால் இது இரு யோகங்களை இந்த நேரத்தில் தருகிறது. ஒன்று தபஸ்வி யோகம், பொறுமையா இருந்து நகர்த்தி வெற்றிக்கான வழிகளை இந்த 10 நாட்களிலே பெற வேண்டும். இந்த 10 நாட்கள் வாழ்க்கையிலே பல நிலைகளிலே ஒரு முக்கியமான கட்டம், குரூஷியல் பீரியட் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற ஒரு குரூஷியல் அமைப்பை தரும். சந்திரன் இங்கு எது பிசாசு யோகத்தை தருகிறது என்று பார்த்தால் சனி ராகு ரெண்டும் இணைந்து வந்து உங்களுக்கு பிசாசு யோகத்தை 3ஆம் இடத்திலே தருகிறது. இந்த 3ஆம் இடத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிசாசு யோகத்தினுடைய அந்த தாக்கம் என்பது உங்களுடைய 5ஆம் நிலையில் இருக்கும், பாக்கிய நிலையில் இருக்கும், அது மட்டுமல்லாமல் விரய நிலையிலே இருக்கும். ஆகையினால் நிச்சயமாக பூர்வ புண்ணிய நற்பலன்களிலிருந்து வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருவதான அமைப்பை இது தந்துவிடும். இந்த நேரத்தில் சிக்கிய எதிரிகள் சிதைவது உறுதி. அதாவது ஏதோ ஒரு வழிச்சண்டை வந்தாலோ அல்லது எதுவாக இருந்தாலும் அந்த மனதை மட்டும் ஒருநிலைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நிலையிலிருந்து தவற விட்டு விடக்கூடாது. ஏனென்றால் இந்த பிசாசு யோகம் என்பது எப்படி என்றால், அது it will disrupt mental peace, emotional stability. அதாவது உணர்வு பூர்வமாக நீங்கள் ஒரு நிலையிலே இருப்பீர்கள். கொஞ்சம் சிலர் இருப்பார்கள், கொஞ்சம் ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் அழுது விடுவார்கள். அது போன்ற எப்போதுமே அழவே மாட்டார் என்ற ஒரு விஷயத்திலும் கூட ஏதோ ஒரு உணர்ச்சி பெருக்கெடுத்து அந்த உணர்ச்சி வேகத்திலே ஏதோ ஒரு விஷயத்திலே மன அழுத்தம் ஏற்பட்டுவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதற்கு இடம் கொடுக்காமல் பொறுமையாக இருந்து வெற்றிக்கான வழிகளை தேட வேண்டிய ஒரு 10 நாட்கள். நிச்சயமாக இந்த 10 நாட்கள் ஏப்ரல் 28 2025 வரை இந்த பிசாசு யோகம் என்பது எந்த நிலையில வேலை செய்யும் என்றால் இந்த உணர்வு குழப்பங்களிலிருந்து வெளிவாருங்கள். ஒரு தெளிவான முடிவை நீங்கள் எடுங்கள். இல்லை என்றால் எந்த விஷயத்திலே உங்களுக்கு பிரச்சனை தோன்றுகிறதோ இந்த நாட்களிலே அல்லது இந்த சமயத்திலே சென்ற வாரங்களிலிருந்து தோன்றி இருக்கிறதோ அது சார்ந்த வல்லுநர்களோடு கலந்து ஆலோசித்து நகர்த்தும் போது இந்த வாழ்க்கை வெற்றி என்ற அந்த நிலையை நிச்சயமாக தரும். சில நேரங்களில் ஹார்மனி, குடும்பத்தில் அமைதி, அந்த சந்தோஷம் என்ற நிலைகளில் சில வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். ஆனால் முயற்சி நிச்சயமாக உங்களை வெற்றி என்ற நிலைக்கு தள்ளும். அதிலும் ஏப்ரல் 27 2025 மீண்டும் 5 கிரக இணைவு, அதாவது சந்திரனும் அங்கு சென்று இணையக்கூடியதாக இருக்கும். அது கிட்டத்தட்ட அந்த அமாவாசைக்கு முதல் நாளாக வேற இருக்கும். ஆகையினால புதிய விஷயங்களை எல்லாம் ஏப்ரல் 26, 27, 28 ஆகிய நாட்களிலே புதிய நல்ல விஷயங்களை துவக்காமல் இருப்பது நல்லது. அதே சமயத்தில் தெய்வ அனுகிரகத்திற்காக தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவது நல்ல விஷயங்கள் என்றால் கை காசு யாருக்கும் தராமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். இந்த சுபர் அல்லாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்றும் ராகு இந்த இரண்டும் இணைந்திருக்கக்கூடிய நிலை, அங்கு சுக்கிரன் வேறு இருக்கிறது. சுக்கிரன் சனி இணைந்து பார்வை என்பது கேதுவின் மீது இருக்கும்போது, கேது பார்க்கும்போது, இது ஏற்கனவே பல பதிவுகளிலே சொல்லியிருக்கின்றேன், ஒரு முனிவரை போன்று இருங்கள், எதிலுமே அர்ப்பணிப்போடு செயல்படுங்கள், வெற்றி வரும் என்ற நிலையிலிருந்து அந்த வெற்றிக்காக உழைக்கும் போது வெற்றி நிச்சயமாக வரும். அது மட்டுமல்லாமல் இப்போது ஏதேனும் ஒரு நெகட்டிவ் தாட் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னவென்றால் நவாம்ச கட்டத்தில், அதனால்தான் ஆரம்பத்திலே சொன்னேன் D1 and D9, அதாவது நவாம்சம் என்பது ஒருவருடைய சந்தோஷ நிலைகள். பெரும்பாலும் திருமணத்திற்காக பார்ப்பார்கள், ஆனால் இதுல சந்தோஷ நிலைகள் பலவற்றை அங்கிருந்து நாம் கண்டறிய முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த இணைவானது கேதுவானவர் நவாம்சத்திலே, நான் சொல்வது நவாம்சத்திலே கேதுவானவர் இப்போது இருக்கக்கூடிய இடம் என்பது மகர ராசியில நவாம்சத்திலே இருப்பார். ஆகையினால் சில வருடங்களில பிறந்திருப்பவர்கள் பொதுவாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், கவனத்தோடு இருங்கள். ஏனென்றால் கேது இருக்கும்போது மனதிலே ஏதோ ஒரு கன்ஃபியூஷன், உங்கள் பர்சனாலிட்டியில ஒரு கன்ஃபியூஷன், அது இல்லாமல் மென்டல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருப்பது, மென்டல் ஸ்டெபிலிட்டி அல்லது ஆங்ஸைட்டி, படபடப்போ ஏதோ ஒன்று இனம் புரியாத ஒரு பயத்திற்குள் ஒன்று ஏதேனும் இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனையை சரியான முறையிலேயே அலசி ஆராய்ந்து நல்ல ஆலோசகர்களிடம் கேட்டு வெற்றிக்கான வழியை தேடுங்கள். உடல் நலம் சம்பந்தப்பட்ட ஒரு நர்வஸ் டிஸ்டர்பன்ஸ் அல்லது சைக்காலஜிக்கல் டிசார்டர்னு சொல்வார்கள், மனநிலையில ஏதோ ஒரு தடுமாற்றம், ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், தூக்கம் குறைவது அல்லது ஒரு சோர்வு போன்ற நிலை எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த காலம் என்பது இருக்கும். ஏனென்றால் ஏழரை சனி முடிந்து விட்டது, இருந்தாலும் கூட நீண்ட நெடுந்தூர கடின பயணத்தில இருக்கும்போது எப்படி உடல் ஆனது பல உபாதைகள் கஷ்டங்களை சந்தித்து கொஞ்சம் ரெஸ்ட் என்று எடுத்தால் சீராகிவிடுமோ, அதுபோல் மென்டல் ஸ்டெபிலிட்டிக்காக யோகா தியானம் செய்வது பரிகாரமாக இருக்கும். அதற்காக 1000 லட்சம் கொடுத்து எங்கேனும் பரிகாரம் செய்கிறேன் என்று வீண் விரைய செலவு செய்து விடாதீர்கள். இப்படியெல்லாம் மனம் பிளாக் மேஜிக்குள், அதாவது பிளாக் மேஜிக் என்பது என்ன, இல்லாததை இருப்பது போன்றும் இருப்பதை இல்லாதது போன்றும் செய்யக்கூடிய ஒரு நிலையில சென்று அதை நம்பி மோசம் போய்விடக்கூடாது. ஆகையினால இந்த பிசாசு யோகம் என்பதை நீங்கள் எளிதாக கடந்து வருவதற்கு அமைதியான இனிய விஷயங்களை, நல்ல பாடல்களை கேளுங்க. உங்களுக்கு எது மனதிற்கு இனிமையை நல்ல விஷயமாக தருகிறதோ அதை செய்யுங்கள். அது மட்டுமல்லாமல் தெய்வம் சார்ந்த அல்லது உங்களுக்கு பிடித்த நல்ல ஊக்கம் தரக்கூடிய விஷயங்களை கேட்டு இருப்பது வெற்றியை தரும்.
எந்திர வழிபாடு என்பது அது சார்ந்த விஷயத்திலே ஈடுபடுவது. தந்திரம் என்பது என்ன? ஒரு விஷயத்தை சரியான முறையில எளிதில் செய்வதற்கான வழியை கற்றுக்கொள்வது. ஆகையினால் மன அமைதிக்கு பூஜை என்பது வெற்றியை உங்களுக்கு தரும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்க இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது. பொதுவாகவே எந்த கோயிலானாலும் வழிபாடு, உங்களுக்கு பிடித்த கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுக்கு பிடித்த நபர்களோடு பேசுங்கள். வெளிப்படையாக பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வை காண்பது என்பது வெற்றிக்கான வழியாக இருக்கும். எனது அன்பு நேயர்களே, இந்த நிலை என்பது 10 நாட்கள் ஏப்ரல் 28 2025 வரை சற்று கூடுதல் கவனம். ஆனால் எதிரிகள் உங்களை கஷ்டப்படுத்த காயப்படுத்த நினைத்தார்கள் என்றால் அவர்கள் இதில் சிக்கி சிதைவது உறுதி. அதில் பல கிரகங்களினுடைய அந்த அனலைசிஸ் என்று சொல்வார்கள், ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்த்து இந்த பதிவை உங்களுக்காக தருகின்றேன். மனநிலையை தடுமாற விடாமல் சிந்தனையை ஒருநிலைப்படுத்தி வெற்றிக்கான வழியை தேடுங்கள். மாணவர்களானாலும் தொழிலதிபர்களானாலும் இல்லத்தரசிகளானாலும் உங்கள் வாழ்க்கையிலே உயரக்கூடிய தருணங்களிலே மன அமைதியை அல்லது உணர்வுபூர்வமான முடிவுகளை எடுத்து அல்லது உணர்ச்சிக்குள் சிக்கி எந்த விதமான விஷயத்திலும் இந்த பிசாசு யோகம் இருக்கும்போது செய்யக்கூடாது. நன்றி.